Hi friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ரிவ்யூனே சொல்லலாம். இங்கே நம்ம அரசி வந்து கம்ப்ளீட்டாக ஓகே ஆகிட்டாங்க. நம்ம குமாரை வந்து மறந்துட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா குடும்பத்துக்காக நம்ம வாழ்க்கையை வந்து சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். நம்ம ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம், நம்ம குடும்பம் வந்து சந்தோஷமாக இருக்கணும், அப்பா சந்தோஷமாக இருக்கணும், யார் முன்னாடியும் அப்பா தலை குமிஞ்சு நின்றக்கூடாது, அவர் எப்போவுமே தம தலை நிமிர்ந்து தான் நடக்கணும், அவர் கௌரவத்தை நம்ம தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்க்கு வந்துடுறாங்க. அதனால் ரொம்பவே ஜாலி, எப்பவும் போல் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க அப்பா வந்ததுமே, அப்பா வாங்கப்பா, எனக்கு இன்றைக்கி என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க, சமோசா வாங்கிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்பவே நார்மலாக கேட்குறாங்க. நம்ம பாண்டியனுமே மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏப்பா அரசி, நீ முன்ன போலவே இருக்கப்பா, இப்போ எப்போவுமே இப்படி இரு, நடந்த பிரச்சனை எதுவுமே நீ ஞாபகத்துக்கு கொண்டு வராத, அதை ஒரு கெட்ட கனவாக நினச்சி மறந்துருப்பா, நீ எப்போவும் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம், உன் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்பா, நீ நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் உன்னை நாங்கள் எல்லாருமே திட்டிட்டோம், இதுக்கப்புறம் கண்டிப்பாக உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், ஏன்னா நீ பழைய நிலைமைக்கு பழைய அரசியவே வந்து பேச ஆரம்பிச்சிட்ட, உன் முகத்துலேயும் அப்படி ஒரு கலை இருக்குதுப்பா, இங்கே பாருப்பா அரசி, நாளைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வராங்க, அவங்களுக்கு உன்னை கண்டிப்பாக பிடிக்கும்பா, உன்னை பார்த்தாவே எல்லாருக்குமே பிடிக்கும், ஏன்னா நீ அவ்வளோ அழகு, நீ ரொம்ப நல்ல பொண்ணுப்பா, நீ நல்லா இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து ரொம்பவே சந்தோஷமாக சொல்கிறாங்க. எங்கள் அரசி இருந்துட்டு, அப்பா நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்கப்பா, உங்கள் கௌரவத்தையும் உங்கள் மானத்தையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு என்னுடையது, நான் ஏதோ தெரியாமல் ஒரு தப்பு பண்ணிட்டேன், இது இதுக்கப்புறமெல்லாம் எனக்கு தெரியாமல் கூட எந்த ஒரு தப்பும் நடக்காதுப்பா, சரிங்கப்பா, நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக இருங்க, நீங்கள் என்னை நினச்சி எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, என்னை சுட்டு போட்டாலும் அந்த குமார் பக்கம் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன், அந்த குமார் எவ்வளோ கெட்டவன்னு எனக்கு தெரியும், தெரிஞ்சும் வலையில் விழுந்தேன்னா எதுக்காகன்னு எனக்கே இப்போ தான் புரிய வருது, ரெண்டு குடும்பம் ஒன்று சேரும், ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்தா ரொம்ப நாள் பிரிஞ்சிருந்த உன் அம்மாவும் உன் நம்ம அப்பத்தாவும் பேசிப்பாங்க, எல்லாரும் சந்தோஷமாக மாறிடுவாங்க, இப்படி பகையாக இருக்கிற குடும்பத்தை நம்ம ரெண்டு பேர் தான் ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படி இப்படின்னு சொன்னதுனால தான்ப்பா நான் என் மனசை பறி கொடுத்துட்டேனே தவிர உண்மையாகவே நான் அந்த குமாரை லவ் பண்ண கிடையாதுப்பா, என்னுடைய லவ் மொத்த அன்பு எல்லாமே உங்கள் மேலேயும் அம்மா மேலேயும் அண்ணனுங்க மேலேயும் தான்ப்பா, நம்ம குடும்பம் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும், என்னால் இதுக்கப்புறமும் உங்களுக்கு எந்த ஒரு அசிங்கமும் அவமானமும் வராதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி வந்து ரொம்பவே ஜாலியாக, அதாவது ரொம்பவே தைரியத்தை கொடுக்குறாங்க பாண்டியனுக்கு. பாண்டியனுக்கு அப்போ தான் நிம்மதியாகவே இருக்குது. சரிப்பா அரசி, எப்போவும் நீ இப்படியே இரு, நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கார் வரப்ப நீ முகத்தை சந்தோஷமாக வச்சுக்கணும், மனசார நீ அதாவது இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லலாம், கண்ணை மூடிக்கிட்டு நீ தாலி கட்டிக்கலாம், ஏன்னா அப்படி ஒரு குடும்பம் உமையால் அக்கா குடும்பம் ரொம்பவே உன்னை சந்தோஷமாக பார்த்துப்பாங்க, நீ என்னவா ஆகணும், நீ படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு நினைக்கிறியா, அதுவும் நடக்கும் கண்டிப்பாக, அதுக்கும் நான் பேசுகிறேன் சரி அம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பா எனக்கு தெரியும்ப்பா, என் நல்லதை மட்டுமே பார்த்து பார்த்து நீங்கள் பண்ணுவீங்கன்ட்டு எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் அதை சொல்லி தான் புரிஞ்சுக்கணுன்ட்டு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் மீனா வராங்க.
அரசி இப்போ தான் எனக்கு பார்க்கவே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. நீ எப்பவும் போல் மாமா கூட ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்க போல், எப்போவும் இப்படியே இரு அரசி, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு இந்த குடும்பமே போராடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய சதி வேலைலாம் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவை பார்த்து சொல்கிறாங்க. உடனே சுகன்யாவுக்கு கோவம் வந்துடுது. என்ன மீனா, என்னமோ என்னை பார்த்து சொல்கிற மாதிரி இருக்குது, நான் என்ன அரசி வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கிறேன்னா என்ன? அரசி நல்லா இருக்கணும்னு தான் நானும் நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிறியோ அதே தான் நானும் நினைக்கிறேன். ஏதோ என்னை பார்த்து சொல்கிற மாதிரி இருக்குது, என்ன இந்த குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டாக்கணுன்றது என்னுடைய மைண்ட் செட்டாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா வந்து கேட்க, எங்கள் மீனாவோ மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, ஆமாம் அதுதானே உங்கள் நினைப்பே, அரசி வாழ்க்கையில் மண்ணை வாரி போடணும், அந்த குமார் பையனை அரசி கல்யாணம் பண்ணிக்கணும், அதை தானே நீங்களும் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. என்ன மீனா ஆழ்ந்த யோசனைக்கு போயிட்ட போல், நான் கேட்ட கேள்விக்கு பதிலே காணோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தி, நான் என்னமோ யோசித்தேன், நான் உங்களை போயிட்டு சொல்லுவேன்னா நீங்கள் தான் ரொம்ப நல்லவங்களே இந்த வீட்டில், இந்த வீட்டில் அரசி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது யாருன்னா அதுக்கு நீங்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து குத்தி காட்டி பேசுகிறாங்க. எங்கள் மீனாவுக்கு நம்ம மீனாவுக்கு மட்டும்தான் தெரியும் சுகன்யாவோட உண்மை முகம், அதாவது கொஞ்சம் தான் தெரியும் அரசி வாழ்க்கையில் எங்கள் சுகன்யா வந்து என்னென்ன, அதாவது குமாரை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னலாம் சொல்லி அதாவது அரசி மனசை கரைக்க பார்த்துருப்பாங்க. அது அது மட்டும்தான் நம்ம மீனாவுக்கு தெரியும். ஆனால் பழனியை வந்து என்னெல்லாம் சித்திரவதை கொடுமை பண்ணுறாங்களோ அதெல்லாம் யாருக்குமே தெரியாது, நம்ம பழனிக்கு மட்டும்தான் தெரியும். அதுவுமே கூடிய சீக்கிரமே வெளியே வரணும். நம்ம பழனி யார்கிட்டயாச்சும் முக்கியமாக நம்ம பாண்டியன் கிட்ட சொல்லணும், பாண்டியன் வந்து இந்த சுகன்யாவை பல்லார் பல்லார்னு அரையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. எங்கள் நம்ம மீனா உடனே இங்கே பாரு அரசி, எனக்கு இப்போ தான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, எப்போவும் நீ பழைய போல பழைய மாதிரியே இருக்கணும், எப்போவும் இந்த குடும்பத்தில் சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கணும் சரியா? மாமாவையும் அத்தையும் நீ எப்போவுமே துன்புறுத்தக்கூடாது, அவங்க எப்போவுமே உன் உன் நல்லதுக்கு மட்டும்தான் என்ன செஞ்சாலும் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனாவுமே சொல்கிறாங்க. தெரியும் அண்ணி, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு, சரி அரசி, நாளைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வராங்க, பேச்சுலர் பார்ட்டி எதுவும் இல்லையா? அதாவது பொண்ணு பார்க்க வராங்கல்ல, ஒரு நிச்சயதார்த்தம் நடக்க போகுது, உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, எனக்கு ஏதாச்சும் ட்ரீட்டெல்லாம் வைக்க மாட்டியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, அண்ணி உங்களுக்கு என்ன வேணாலும் வாங்கிக்கலாம் அண்ணி, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு எதுவும் வேணாம் அண்ணி, அத்தை பேச்சையும் மாமா பேச்சையும் கேட்டு அவங்க அதாவது நீ நாளைக்கு வராங்கல்ல அவங்களவே நீ கல்யாணம் பண்ணிக்கணும், ஏன்னா மாமா எடுத்திருக்க முடிவு நூறு இல்லை ஆயிரம் டைம் யோசிச்சு தான் எடுத்திருப்பாங்க, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நாளைக்கு வர மாப்பிள்ளை அவங்க முன்னாடி நீ எப்போவுமே சிரிச்ச முகமாக இருக்கணும். அதே சமயம் அந்த கல்யாணத்தை ஏற்பாடு செய்வாங்களே அதை நீ மனசார ஏற்றுக்கணும், அதுவே போதும், உன்னுடைய கிஃப்ட்டுன்னு நான் நினச்சிக்கிறேன், உன்னுடைய ட்ரீட்டுன்னு அதை நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. கண்டிப்பாக அண்ணி நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டேன். இதுக்கப்புறம் என் மனசில் எந்த ஒரு குழப்பமும் வரவே வராது. அப்பாவும் அம்மாவும் யாரை கை நீட்டுறாங்களோ அவங்கள கல்யாணம் பண்ணிப்பேன், ஏன்னா அவங்க என் நல்லதுக்கு மட்டும் தானே பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி எங்கள் அரசியுமே நல்ல ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. சுகன்யாவுக்கு வயிறு எரியுது, இது நடக்கவே கூடாதே, என்ன அரசி டோட்டலாக இந்த குடும்பத்தை பக்கமே சாஞ்சிட்டா, அப்போது குமாரோட நிலைமை என்ன ஆகுறது? அந்த குமார பையன் உண்மையெல்லாம் லவ் பண்ண கிடையாது, இருந்தாலும் இந்த குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு திட்டம் போட்டானே, அந்த திட்டம் எதுவுமே நடக்காமல் போயிடுமே, இந்த குடும்பம் யார் முன்னாடியும் அவமானப்படாமல் போயிடுமே, அரசி மனசை எப்படியாவது மாற்றணும், அரசியை இப்படி விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. சுகன்யாவோட திட்டம் எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இன்னொரு சைடு இங்கே முத்துவேல் இருந்துட்டு இங்கே சக்திவேல் கிட்ட சொல்கிறாங்க, சக்தி குமாருக்கு பொண்ணு பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னேன்ல, அவங்களும் அவங்க வந்து நாளைக்கே வர சொல்லியிருக்காங்க, நம்ம போயிட்டு வந்துடுவோமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எங்கள் சக்திவேல் வந்து எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக இருக்க எங்கள் அப்பத்தாவோ, டே சக்தி அங்கே பாரு முத்துவேல் ஏதோ கேட்குறான் பாரு, என்ன ஏதுன்னு பதில் சொல்கிறா, நீ பாட்டுக்கு சைலண்ட்டாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்க நம்ம சக்திவேல் இருந்துட்டு, அண்ணே எதுக்குண்ணே குமாருக்கு திடீர்னு கல்யாணம் பொண்ணு பார்க்குறது அதெல்லாம் வேண்டாண்ணே, அவனுக்கு என்னமோ மைண்டே சரியில்லை போல், அவன் மனசுக்கு இப்போது கல்யாணம் பண்ணுற எண்ணமெல்லாம் எதுவும் இல்லையா, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலே ஒன்று யோசித்து சொல்கிறாங்க. எங்கள் முத்துவேல் இருந்துட்டு, என்ன சக்தி பேச்சே ஒன்றும் சரியில்லை, இத்தனை நாளாக என் அண்ணன் பொண்ணு பார்க்கல, என் பையனுக்கு பொண்ணு பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த, இப்போ என்னடானா பொண்ணு கிடச்சிடுச்சு, இப்போது நீ வந்து வேண்டான்னு சொல்கிற, இதுக்கப்புறம் நல்ல பொண்ணெல்லாம் எங்கே தேடி கண்டுபிடிக்கிறது, அந்த வீடு ரொம்ப நல்ல வீடு, ரன் ரொம்ப ரொம்ப கு குடும்பம் வந்து ரொம்ப நல்ல குடும்பமாக, ஊர் ஃபுல்லாக நான் விசாரித்து பார்த்துட்டேன், அந்த சம்மந்தத்தை விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக குமாருக்கு ஒரு நல்ல சம்மந்தம் அமையவே அமையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சக்திவேல் மனசுக்குள்ளே நினைக்க, இல்லைண்ணே அந்த பாண்டியன் மாவளை குமாருக்கு கல்யாணம் பண்ணி அந்த பாண்டியன் குடும்பத்தவே கதற விடணும், அதே சமயம் உங்கள் பேச்சையும் மீறி ஒரு வேலையை நாங்கள் செய்ய போகிறோம், ஏதோ இந்த வீட்டில் நீங்கள் தான் டானுன்ற மாதிரி ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களையும் வச்சு செஞ்ச மாதிரி இருக்கும், எப்படியாவது அரசியை தூக்கி அரசி கழுத்தில் குமாரை கல்யாணம் க தாலி கட்ட வைக்கணும், இதுதான் எங்களுடைய பிளானே, நீங்கள் என்னடனா பொண்ணு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. டே சக்தி இங்கே பாருடா, குமாருக்கு நான் பார்த்த இடத்துல தான் பொண்ணு, சரியா, ஏதாவது எடக்கு முடக்கான வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க நடக்கிறதே வேற, இந்த வீட்டில் ஒருத்தரும் இருக்க முடியாது, நான் என்ன சொல்கிறேனோ அதை கேட்டு நடந்தால் மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்க முடியும், இல்லை ஒருத்தரும் இல்லாமல் உன்னையும் உன் மவனும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னது ஞாபகம்டா, என் பேச்சை மீறி இந்த வீட்டில் எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவேல் வந்து போயிடுறாங்க. எங்கள் அப்பத்தா இருந்துட்டு சக்திவேல் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா சக்தி, நீங்கள் அந்த அரசி புள்ள வாழ்க்கையில் கையே வச்சிடாதீங்கப்பா. அந்த பொண்ணு ஏதோ ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு சந்தோஷமாக இருக்கட்டும். இத்தனை நாளாக இத்தனை வருஷமாக நம்ம ரெண்டு குடும்பமும் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறமும் அந்த அரசி புள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு வந்து பாண்டியனை பழி வாங்குறேன்ற ஒரு நினப்பில் இது இருந்துட போகிறீங்களப்பா. பாவம் கோமதி, அவளும் எவ்வளோ கஷ்டத்தை தான் தாங்குவா. அவளை சந்தோஷமாக நிம்மதியாக இருக்க விடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாவும் சொல்லிட்டு போயிடுறாங்க. எங்கள் சக்திவேல் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, நிம்மதியா நம்ம குடும்பத்தை மட்டும் ஒன்றுக்கு ரெண்டு டைம் அந்த கோமதியும் ராஜியும் அவமானப்படுத்தினாங்கல்ல, அந்த குடும்பத்தை விட்டுருவோனா, அந்த குடும்பத்தை சின்ன பின்னாமா ஆக்காமல் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து தனக்கு தானே பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் சுகன்யா வந்து இந்த வீட்டுக்கு வராங்க. சுகன்யா வந்ததுமே இங்கே சக்திவேல்கிட்ட சொல்கிறாங்க, மாமா அந்த வீட்டில் ஒன்றுமே சரியில்லை. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தம்பி சுத்தமாக சரியில்லை. உங்கள் தம்பி ரொம்ப நல்லவர். அவனை ஒரு நல்ல வேலை வச்சு அவனுக்கு ஒரு கம்பெனியெல்லாம் ஆரம்பித்து அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸை ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லி என்னை கல்யாணம் பண்ணிக்க சொன்னீங்க. ஆனால் இப்போ அந்த உங்கள் தம்பி என்னை ரொம்பவே கொடுமை பண்ணுறாரு, சித்திரவதை பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சக்திவேல் இருந்துட்டு, என்ன சுகன்யா, என் தம்பியெல்லாம் அப்படிப்பட்ட ஆள் இல்லை, ஒரு ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்க மாட்டான். அவன் நம்ம என்ன திட்டினாலும் கம்முன்னு வாங்கிட்டு போயிடுவான், வாயில்லா பூச்சிமா, அவன் ஒரு குழந்த மாதிரி. என்னதான் அவன் பாண்டியன் குடும்பம் சப் குடும்பத்துக்கு பக்கம் சப்போர்ட் பண்ணாலும் அவனுக்கு என்னுமே தெரியாதம்மா, அவன் என்ன சொன்னாலும் தலையாட்டிக்குவான், அவன் ரொம்ப நல்ல பையனாச்சே, நீ சொல்கிற மாதிரியெல்லாம் எதுவும் நடந்திருக்காதே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏதோ கொடுமை அது இதுன்னு சொல்கிற, அதெல்லாம் கண்டிப்பாக நடக்காதுமா, பழனி ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேலுமே சொல்கிறாங்க. இங்கே சுகன்யா இருந்துட்டு, என்னென்ன நீங்கள் தான் உங்கள் தம்பியை மெச்சிக்கணும், உங்கள் தம்பி பண்ணுற வேலைக்கு எனக்கு கடுப்பாக வருகுது. அந்த வீட்டில் நிறைய பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, எப்போ பாரு அந்த மீனா கூட பல்லு இழிச்சு இழிச்சு பேசுறது, எங்கேயாவது போய் ஊர் சுற்றுறது, எப்போ பாரு அந்த மீனா கூட பேசிக்கிட்டு இருக்கிறது, மீனாவை ஏதாச்சும் சொன்னால் அப்படியே சப்போர்ட்டுக்கு வர்றது, அது மட்டும் இல்லாமல் மயில் வேலைக்கு போனால் போயிட்டு அவளை கூட்டிகிட்டு வர்றது, இப்படி அங்கே இருக்கிற பொம்பளை பிள்ளைங்க கூட சேர்ந்து சேர்ந்து சந்தோஷமாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரை மாதிரி ஒரு ஆள்கிட்ட ஆளை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச உங்களை தான் நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேச இங்கே சக்திவேலுக்கு கோவம் வந்துடுது. இங்கே பாருமா, இன்னொரு டைம் என் தம்பியை பற்றி தப்பாக பேசுனா அதுக்கப்புறம் நான் பொல்லாதவன் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னென்ன உங்கள் தம்பியை பற்றி பேசணும் உங்களுக்கு கோவம் அப்போ ஒத்துக்கிட்டு வருதோ, அப்போது உங்கள் தம்பி பண்ணுறதெல்லாம் நல்லா இருக்கா? ஏ பொம்பளை பிள்ளைங்களுக்கு கூடயா பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காரு, கொஞ்சம் பார்க்க அழகாக இருந்தால் போதும் அவங்கக்கிட்டே வலிஞ்சு வலிஞ்சு நின்றுக்கிட்டு இருக்கிறது, பேசுறது செய்கிறது, இதெல்லாம் நல்லாவா இருக்குது? இதெல்லாம் கேட்டால் கோவத்துக்கு வராரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் முத்து சக்திவேல் இருந்துட்டு, இங்கே பாரு சுகன்யா, நீ சொல்கிற மாதிரியெல்லாம் கண்டிப்பாக பழனி செய்கிற ஆளே கிடையாது, நீ யாரை வேணாலும் சொல்லு நம்புவேன், ஆனால் பழனி அந்த மாதிரி கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டு சக்திவேலுமே சொல்கிறாங்க.
இங்க நம்ம சுகன்யா இருந்துட்டு, சரிண்ணே அதை விடுங்க, ஏதோ என் தலையெழுத்து முடிஞ்சு போச்சு, அந்த ஆள் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு. சரி சரி, இப்போ குமார் எங்கே இருக்கான், அவன் என்னதான் முடிவு பண்ணி வச்சுருக்கான்? அரசி கம்ப்ளீட்டாக டோட்டலாக மாறிட்டா, அவங்க அப்பா என்ன சொல்கிறாரோ அதை தான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டா. குமாருன்ற ஒரு ஆளே இந்த உலகத்தில் இருக்காரா, எதிர் வீட்டில் இருக்காரான்றதவே அவன் மறந்துட்டான். அவன் என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கான், நீங்கள் அரசியை கல்யாணம் பண்ணுவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா கேட்குறாங்க. என்னம்மா இப்படி சொல்லிட்ட, அந்த அரசியை கல்யாணம் பண்ணி அந்த பாண்டியன் குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினச்சா நீ என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் ஆமாம் மாமா, இந்த அரசி அவங்க அப்பா கூட சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கா. வழக்கம் போல் ரெண்டு மூணு நாளாக பிரச்சனை நடந்ததுலேருந்தே பாண்டியன் அம்மா அண்ணனும் அரசியும் பேசிக்கவே மாட்டாங்க. அரசி பேச போனாலும் எங்கள் பாண்டியன் அண்ணன் முகத்தை திருப்பிக்கிட்டு ஒரு மாதிரியாக இருக்கும். ஒரு மாதிரி தான் வீடே போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ கலகலன்னு சந்தோஷமாக இருக்காங்க. அரசியுமே ஃபுல் சேஞ்ச், ஃபுல் டோட்டலாக மாறிட்டா. அவங்க வீட்டில் யாரை சொல்கிறாங்களோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்குவா. இங்கே போயிட்டு குமார் என்ன தான் பேசி பேசி மனசை கரைக்கணும்னு நினச்சாலும் அதெல்லாம் நடக்கவே போகிறதில்ல. என்ன தான் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைம்மா நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கலாம், அதான் ஏற்கனவே சொன்னனே அரசியை கடத்திடணும். இவன் போயிட்டு பேசி அவன் மனசை கரைச்சி என்னைக்கு அதுக்குள்ளே அவங்க கல்யாணம் பண்ணி அரசியை இந்த வீட்டை விட்டு அனுப்பி விட்டுருவாங்க. அது வரையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. நான் சொன்ன மாதிரி அரசியை க கடத்திட்டு குமார் வந்து திடுதிப்புன்னு தாலியை கட்டணும். அது நடந்தால் மட்டும்தான் அரசியும் தாலி கட்டிட்டாங்களே வேறு வழி இல்லை, இவங்க கூட தான் வாழ்ந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் மனசை மாற்றிப்பா. அதுக்கப்புறம் நம்ம வேலையை நம்ம காட்ட வேண்டியது தானே. பாண்டியனை எப்படியெல்லாம் போட்டு அரு அருன்னு அறுக்கணுமோ அந்த விதத்தில் நான் போட்டு முடிச்சிட மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் சுகன்யா இருந்துட்டு, சூப்பர்ண்ணே, நீங்கள் சொல்கிறத கேட்கவே சூப்பர் மாமா, நீங்கள் சொல்கிறத கேட்கவே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யாவுமே ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்காங்க. இந்த கொடூரமான புத்தி ஏன் தான் இப்படி சுகன்யாவுக்கு இருக்குன்னே தெரியல. பழனியை வந்து ரொம்பவே சித்திரவதை பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசியோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன் இப்படி ஒரு கேவலமான எண்ணம் இருக்குன்னே அவங்களுக்கு தெரியல. அவங்களும் ஒரு பொண்ணு தான், பொண்ணுக்கு பொண்ணே எதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழிக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே சுகன்யாவுமே நடந்துக்கிட்டு இருக்காங்க. கோமதி என்னதான் மாமியார் இரு மாமியாராக அந்த வீட்டுக்கு இருந்தாலுமே நம்ம மீனாவை ராஜிய மயிலை மாமியார் மாதிரியே ட்ரீட் பண்ண மாட்டாங்க. ஃப்ரெண்டு மாதிரியும் அக்கா தங்கச்சி மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. நம்ம கோமதி மாதிரி தான் மாமியார் வேணும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம கோமதி வந்து ரொம்ப நல்லவங்களாக தான் இருப்பாங்க. இன்னொரு வீட்டு பொண்ணு, இந்த பொண்ணை கொடுமை பண்ணணும், நிறைய வேலை வாங்கணும், அந்த பொண்ணை கஷ்டப்படுத்தணும், இப்படி தான் இருக்கணும், நம்ம சொன்ன மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்ம கோமதி வந்து ஒரு நாளும் அவங்க வீட்டு மருமகங்களை நடத்துனதே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த சுகன்யா மட்டும் இப்படி ஏன் தான் இருக்காங்கன்னே தெரியல. அது மட்டும் இல்லாமல் பாண்டியனோட குடும்பம் வந்து சுகன்யாவுக்கு எந்த ஒரு துரோகத்தையும் தப்பையும் பண்ணவே கிடையாது. இருந்தாலும் பாண்டியனோட குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக சக்திவேல் கூட சேர்ந்துன்னு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியும் கமெண்ட் பண்ணியும் தெரிவிங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம பாண்டியன் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. உமையாள் வந்து கால் பண்ணுறாங்க. அண்ணே என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அரசி எப்படி இருக்கா அப்படின்னெல்லாம் சொல்லி விசாரிக்கிறாங்க. சும்மாதாம்மா நல்லா இருக்கோம், அரசியுமே நல்லா இருக்கா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, சரிங்க நாளைக்கு பொண்ணு பார்க்க வரோம்ல அதுக்கான ஏற்பாடு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நமக்கு தெரிஞ்சவங்கள ஒரு பத்து பேர் மட்டும் சொல்லி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வேறு எதுவும் இல்லை, பழம் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வேறு ஏற்பாடு. அவனும் சதீஷும் வரேன்னு சொல்லியிருக்கான். ரெண்டு நாள் லீவான், ஒரு நாள் நாளைக்கு பொண்ணு பார்த்துட்டு ஓகே ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வர முகூர்த்தத்துலேயே கூட நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா நீ சொல்கிற மாதிரியே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் நம்ம உமையால் இருந்துட்டு எங்கள் பாண்டியன்கிட்ட கேட்க, இங்கே பாருண்ணே அது வந்து அரசிக்கு என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏம்மா திடுதிப்புன்னு இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைண்ணே ஏற்கனவே அவரை உங்ககிட்ட நான் கேட்க சொல்லியிருந்தேன், நீங்கள் இல்லை அரசி படிக்கிறா, அவள் வேலைக்கு போகணும், அப் அவள் படித்து முடிக்கவே எப்படியும் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்களாம். மறுநாளே வந்து நீங்கள் பொண்ணு பொண்ணை கொடுக்குறோம் கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்தீங்க. அதனால தான் கேட்டேன்னா ஏதாவது பிரச்சனையா, இல்லை அரசிக்கு பிடிக்கலையா, இல்லை அவளை வலுக்கட்டாயமாக ஏற்றுக்க சொன்னீங்களா அப்படின்னு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு டவுட்டில் தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம பாண்டியனுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. எங்கே அரசியை லவ் பண்ண விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அரசிக்கு பிடிச்சிருக்கு, நான் வீட்டுக்கு வந்து யோசித்து பார்த்தேன், சரி வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே சொல்லி பார்த்தேன், கண்டிப்பாக உமையாளாக்கா நல்லா அரசியை பார்த்துப்பா அப்படின்றதுனால தான் எல்லாருமே நாங்கள் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்தோம், அரசிக்குமே பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இங்கே நம்ம பாண்டியன் சொல்லிடுறாங்க. பாண்டியனுக்கு உள்ளுக்குள்ளே பக்கு பக்குன்னுங்குது, கல்யாணம் ரொம்ப நல்லபடியாக முடியணும், அரசி வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சக்திவேல் இருந்துட்டு, டே குமார் இப்போ என்னடா பண்ணுறது, இப்போது விடிஞ்சா மாப்பிள்ளை வீட்டுக்காரு பொண்ணு பார்க்க அரசியை வந்துடுவாங்க, அதுக்கப்புறம் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாதுடா, இப்போ நைட் ஆயிடுச்சு, இப்போ உன்னால் கடத்த முடியுமா, கண்டிப்பாக முடியாது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே குமார் இருந்துட்டு ஒரு ஐடியா சொல்கிறாங்க. அப்பா கண்டிப்பாக கடத்தி அப்படி இப்படின்னு அதெல்லாம் நிறைய பிரச்சனையாக போயிடும்பா, நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி கேக் சொல்கிறாங்க. சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்துப்பா அதை நானும் அரசியும் நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் நெருக்கமாகலாம் எடுத்துக்கிட்டு இருந்திருக்கோம், நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது. நாளைக்கு பொண்ணு பார்க்க வரவங்க கிட்ட மாப்பிள்ளையோட அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் இந்த ஃபோட்டோவை காட்டி நானும் அரசியும் லவ் பண்ணுறோம், ரொம்ப நாளாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதை மறைச்சி உங்கள் அரசியை உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பார்க்குறாங்க, கண்டிப்பாக அரசி உங்கள் பையனை கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டா, ஊர் முன்னாடி எல்லார் முன்னாடி நீங்கள் கல்யாணத்தை கூட்டி மடம் மணமேடைக்கு வரைக்கும் போனாலுமே அரசி மணமேடையை விட்டு எழு எந்திரிச்சு வந்துடுவா. ஏன்னா அரசி என்ன தான் உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறா அப்படின்னு இப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு நாலஞ்சு பிட்டை போட்டு விட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக மாப்பிள்ளை வீட்டுக்காரர் கண்டிப்பாக அறக்க பறக்க ஓடி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமார் சொல்கிறாங்க. டே குமார், சூப்பர்ரா, சூப்பர் ஐடியா, இதவே பண்ணிடுவோம். நாம கடத்துறதும் ரொம்ப ரிஸ்க்கான வேலை தான். அதுக்கப்புறம் எப்படியோ ஒன்று அரசிக்கு வந்து கல்யாணமே நடக்காத அளவுக்கு பண்ணிடணும். எந்த மாப்பிள்ளை வீட்டுக்கார் வந்தாலும் அவங்கள ஓட ஓட தெறிக்க விட்டுறணும்ப்பா அப்படின்ற மாதிரி இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நம்ம உமையாள் வீட்டிலிருந்து மாப்பிள்ளை, அவங்க உமையாள் ஃபேமிலி எல்லாருமே வராங்க அரசியை பொண்ணு பார்க்கறதுக்காக. அரசியுமே ரொம்பவே சந்தோஷமாக அழகாக சேரீயெல்லாம் கட்டிக்கிட்டு ரொம்ப பியூட்டியாக ரெடியாகி வராங்க. எங்கள் மீனா இருந்துட்டு, என்ன அரசி வெக்கப்படுறியா? உன் முகத்தில் கல்யாண கலை அழகாக தெரியுது. மாப்பிள்ளையை பார்த்ததும் உனக்கு முகமெல்லாம் செவந்துரும் போலவே, அந்த அளவுக்கு வெக்கப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அரசி இருந்துட்டு, அண்ணி போங்க அண்ணி, கலாய்க்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்கார் எல்லாருமே வந்துடுறாங்க. மாப்பிள்ளையை பார்த்துட்டு இங்கே நம்ம அரசி வந்து வெக்கப்படுறாங்க. மீனா நம்ம ராஜியெல்லாம் கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக எங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்கார் வந்த நேரம் எங்கள் குமாரும் சக்திவேலும் வந்து இங்கே பேசுகிறாங்க. எங்கள் குமாரும் சக்திவேலும் பார்த்த பாண்டியனுக்கும் கோமதிக்கும் ஒரு மாதிரி வெடவெடுத்து போயிடுது. ஐயோ இவங்க ஏதாச்சும் வந்து குழப்பம் பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. இங்கே சக்திவேல் இருந்துட்டு, டே குமார் போடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே குமார் வந்து மாப்பிள்ளையோட அப்பா கிட்ட ஃபோட்டோவை காட்டுறாங்க. நானும் அரசியும் ரொம்ப நாளாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அரசி இல்லாமல் நானும் வாழ மாட்டேன், நான் இல்லாமல் அரசியும் வாழ மாட்டா. நாங்கள் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறத மறைச்சி இந்த குடும்பம் உங்கள் குடும்பத்துக்கு மோசம் பண்ண பார்க்குது. அரசி உயிரே போனாலும் வேற ஒருத்தனுக்கு தா கழுத்தை நீட்ட மாட்டா. அரசி என்னதான் உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து மாப்பிள்ளையோட அப்பா கிட்ட சொன்னதும் மாப்பிள்ளையோட அப்பா வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன இது, அப்படியே பாண்டியா என்ன இந்த விஷயத்தெல்லாம் என்கிட்ட சொல்லவே இல்லை, அதனால தான் ஃபஸ்ட்டு நான் பொண்ணு கேட்டப்ப படிக்கணும்னு சொல்லிட்டா, அதுக்கப்புறம் க பொண்ணு கட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னியா, இதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு நான் அப்போவே நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாப்பிள்ளையோட அப்பாவும் சொல்கிறாங்க. என்ன நடக்கும் அப்படி.